நேர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. பொதுவாக உலக முஸ்லிம்களிடத்தில் காபத்துல்லாஹ்வின் மீது உயரிய மரியாதை இருக்கும். அந்த காபாவை தனது வாழ்நாளில் ஒரு முறையாவது பார்த்து விட வேண்டும் என்று ஒவ்வொரு முஸ்லிமும் ஏங்கி கிடக்கின்றன. ஆனால் அங்கு செல்லக்கூடிய சிலர்களின் கீழ்த்தரமான செயல்கள் உலக முஸ்லிம்கள் மத்தியில் பெரும் ஆச்சரியத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. கடந்த சில நாட்களுக்கு முன்னால் கபாவுக்கு சென்ற ஒருவர் கபாவின் மீது பெட்ரோல் ஊற்றி நெருப்பு கொளுத்த முற்பட்ட போது அங்கிருந்தவர்களால் மடக்கி பிடிக்கப்பட்டார். அங்கிருந்தவர்கள் அவரை எவ்வளவு கவனிக்க வேண்டுமோ அழகான முறையில் கவனித்துவிட்டு பாதுகாப்பு கடமையில் ஈடுபட்டிருந்த போலீசாரிடம் அந்த நபரை பிடித்து கொடுத்தனர். அதன் பின்னால் சவுதி அரசாங்கம் நடத்திய முதல் கட்ட விசாரணையில் தெரிய வருவதாவது, அவர் எகிப்து நாட்டை சேர்ந்த ஒருவர் என்றும் மேலும் அவர் ஷியா கொள்கையில் முற்றுமுழுதாக ஊறியிருப்பவராகும் என்று தெரிய வந்துள்ளது. பொதுவாக ஷியாக்களுக்கும் இஸ்லாத்துக்கும் எந்த விதமான சம்பந்தமும் கிடையாது. அவர்கள் இஸ்லாமிய பல கோட்பாடுகளுக்கு எதிரானவர்களாகவே இருக்கின்றனர்.